Parasara online astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஒரு ஜோதிட ரீதியான ஒரு தலைப்பு, ஆண் பெண் இல்லற வாழ்க்கையில் இந்த கிரகத்தோட இணைவு எப்படி இருக்கும் என்பதற்காக. ஏன்னா இல்லறம் இல்லாட்டி நல்லறம் ஏது அப்படிங்கிற மாதிரி, இல்லறம் இருந்தால் தான் நமக்கு நல்லறமும் உண்டு, நல்ல உறவு உண்டு. அப்போ கணவன் மனைவி வாழ்க்கை தாங்க இருக்கிறதுலே ஒரு நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் நல்ல உறவையும் கொடுத்து, ஒரு மனிதனாக பிறந்துட்டால் ஆண் பெண்ணை நேசிக்க வேண்டும், பெண் ஆணை நேசிக்க வேண்டும். ஆண் பெண் உறவு என்பது ஒரு புனிதமான உறவு. அதாவது சாஸ்திரத்திலும் சொல்லுது, இந்த பிரபஞ்சமும் சொல்லுது. ஏன் ஆணை ஆணு ஆணுக்கு ஒரு நிலைப்பாட்டை கொடுத்து பெண்ணுக்கு ஒரு நிலைப்பாட்டை கொடுத்து, ஆணுக்கு ஒரு உருவத்தை அமைப்பை கொடுத்து பெண்ணுக்கு ஒரு உருவ அமைப்பு ஏன் கொடுத்தானா, ஆணும் பெண்ணும் தனித்தனியாக பிறந்துட்டா கூட ஆனால் அவங்க வாழ்க்கை வந்து சேர்ந்து வாழணும் என்று இந்த பிரபஞ்சத்தோட ஒரு உண்டான ஒரு நிலை. இது ஏன் அப்படின்னா அதற்குண்டான ஒரு இன்பத்தையும் இன்ப நிலையும் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா வெறும் இந்த மனிதன் இதெல்லாம் அனுபவிக்காமல் இந்த பிரபஞ்சத்தை விட்டு போயிட்டானா மீண்டும் அவனுக்கு வந்து ஒரு பிறவி எடுத்து மீண்டும் வரணும் அப்படிங்கிறது தான். ஆணுன்னு பெண்ணுன்னு ஏன் படைச்சான், ஆளுக்கு ஒரு ஆசை ஏன் கொடுத்தான், இது கூட தெரியலையே என்ன புள்ள அப்படிங்கிற மாதிரி நம்மளோட கலாச்சாரமும் சொல்லுது, நம்மளோட கவிதை எழுதுகிற ஒரு கவிஞரும் இதை தான் சொல்கிறாங்க, பிரபஞ்சமும் இதை தான் சொல்லுது, கடவுளும் இதான் சொல்கிறாங்க. அப்போ மனிதனாக பிறந்துட்டா ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் வேணும், ஆணுக்கு பெண் வேணும். இதுதாங்க வாழ்க்கை. இது இல்லாமல் நம்ம வாழ்ந்துடலாம்னு பார்த்தா நிச்சயமாக இல்லைங்க. அந்த வாழ்க்கை வந்து அதாவது தனிமரம் தோப்பாகாது என்ற ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி சேர்ந்து வாழ்ந்தாதாங்க அனைவருக்கும் நல்லது என்ற ஒரு கருத்து நிலவுறதுன்னு வச்சுங்களேன். அப்போ இதற்கு ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, கலஸ்தரம் என்ற ஒரு இணைவை இணைச்சி வைக்குது. அதாவது ஆண் பெண் இணைவுக்கு எந்த ஒரு பொருத்தமான இடங்கள் சிறப்பை தரும் என்பதற்காக இந்த இந்த தலைப்பு வந்து உங்களுக்கு வந்து ஒரு அனைவருக்கும் ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இன்றைக்கி திருமணம் நடந்துச்சுனாவே ஆண் பெண்ணுக்கு ஒரு புனிதமான ஒரு உறவுங்கிறது இதுதான், தெய்வீகமான உறவு. அந்த உறவு தான் முதல் முதல் உறவு என்று சொல்லக்கூடிய உறவாக இந்த உறவு தொடங்குகிறது வாழ்க்கையில். இந்த முதல் உறவே நமக்கு வந்து இறுதி காலம் வரைக்கும் துணைக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது வந்தால் அவன் கொடுத்து வச்சவன் என்று நிலையாகுதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த புனிதமான உறவை நம் புனிதமாக பார்க்க வேண்டும். அதை வந்து ஆபாசமாக பார்ப்பது மிக மிக தவறு என்னை பொறுத்தளவுக்கு. ஏன்னா இந்த உறவுக்கு வந்து ஒரு புனிதத்தன்மை உண்டு. அந்த புனிதத்தன்மையை மறந்துவிட்டு நம் செயல்படுவது இந்த நம்ம நம்ம வாழ்கிற வாழ்க்கையை நம்ம தவறாக வாழ்கிறோம்னு அர்த்தம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை கொடுத்துருதுன்னு வச்சுக்கேன். அப்போ இந்த ஜாதக ரீதியாக ஆண் பெண் இருவருக்கும் இப்போ ஜாதகம் பொருத்தம் பார்க்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் ஒரு துணை புரியும் என்பது பார்க்கும்போது, இப்போ ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்கு, இப்போ ஆணுக்கு வந்து சுக்கிரன் நல்லா இருக்கணுங்க. ஆண் ஜாதகத்தில் வந்து கலஸ்தரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுங்க. அவர் தாங்க ரெண்டாம் இடத்துக்கு ஆட்சி பெறக்கூடிய தன்மையும், ஏழாம் இடத்துல ஆட்சி பெறக்கூடிய தன்மையும், பன்னெண்டாம் இடம் சயான சுகபோகம் என்று சொல்லக்கூடிய இடத்துனைக்கும் அந்த கிரகம் தாங்க ஆட்சி பெறுது. ஒருத்தருக்கு சயான சுகபோகம் வேணுமென்னா சுக்கிரன் நல்லா இருக்கணுங்க ஆணுக்கு.
சுக்கிரன் நல்லா இருந்தால் தாங்க அவனுக்கு சரியான சுகபோகங்கள் வாழ்க்கையில் உண்டு என்று எடுத்துக்கலாம். சுக்கிரன் கெட்டுவிடக்கூடாது. சுக்கிரன் வந்து ஒரு கேதுவோட சாரத்திலேயோ ராகுவோட சாரத்திலேயோ சனியோட சாரத்திலேயோ நின்னாலும் அவங்களுக்கு தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி அந்த கிரகத்தோட சேர்க்கை பெற்றாலும் அந்த தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி சூரியனோட நெருங்கிய பாகையில் இருந்தாலும் அந்த தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா சூரியன் வந்து சூரியன் வந்து ஒரு உஷ்ணக்கோளுங்க. அவங்ககிட்ட போய் சூரியன் கிட்ட நெருங்கும்போது, இந்த சுக்கிரன் கிட்ட நெருங்கும்போது அஸ்தங்கமாகி சுக்கலத்தன்மையை இழக்கக்கூடிய ஒரு தன்மையாயிரும். ஏன்னா அந்த சுக்கலத்தன்மையில் தான் ஒரு ஒரு உயிரே உருவாகும். ஒரு குழந்தை உருவாகிறதே அந்த சுக்கலத்தன்மை, அதோட தன்மையை வச்சு தான் அது இருக்குதுன்னு வச்சுங்களேன். இது மாதிரி இதெல்லாம் நம்ம நிறையா அந்த ஒரு நிலைப்பாடுகள் ஜாதகம் மூலியமாக நம்ம எடுத்து சொல்ல முடியும்னு வச்சுங்களேன். அப்போ இவங்க ஆண் பெண் இணைவுக்கு எந்தெந்த பாவங்கள் ஒரு துணை புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் பாவம், ஏழாம் பாவம், பதினோராம் பாவம். இதுதாங்க காம திரிகோணம் என்று சாஸ்திரம் சொல்கிறதுன்னு வச்சுங்களேன். காம திரிகோணம் அதாவது இருவருக்கும் ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ மூணாம் இடங்கிறது ஒரு சகோதர பாவம்னு சொல்லுவோம் நாங்கள் ஜாதகத்தில், ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது உண்மை. ஆனால் ஜாதக ரீதியாக ஒரு லக்கணத்துக்கு மூணாம் இடம் வந்து ஒரு இலை இள இள பருவத்தில் வரக்கூடிய ஒரு காதல், இளமையான ஒரு பருவத்தில் வரக்கூடிய காதல், இளமையான பருவத்தில் வரக்கூடிய காமமும். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாலிப வயசுலேயே காமத்தை அணிவிக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் வந்துடும். அவங்க அது ஏன் இருந்ததுன்னா அதில் வந்து அந்த பாவக்கிரகம்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க அந்த பாவத்தை செய்யக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட்டு விடுகிறது. அதற்கு அந்த பாவகிரகங்கள் துணை போகும்போது அதில் உண்ட தசாகாலங்கள், அந்த மூணு கூடிய தசாகாலங்கள் அந்த காலத்தில் நடக்கும்போது அவங்களுக்கு இளமையிலேயே அந்த மாதிரி ஒரு கெட்டு போகக்கூடிய தன்மையும், தான் கெட்டு தான் கெடுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் அந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த காலகட்டத்தில் நம்மளாம் ஒரு ஜாதகத்தை நாம் பார்த்துக்கிறது நல்லதுன்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா இவங்க எந்த தப்பு செய்யலைனா கூட ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த தப்பை நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திடுது. இப்போ நிறைய நம்ம பேப்பரில் இது நியூஸ்லாம் பார்க்குறோம், குழந்தையை கடத்திட்டாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி நடந்துருச்சுங்க அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குதுங்க. இதெல்லாம் காரணமாகிறது அந்த பாவகிரக பார்வைப்படும் போது, பாவகிரக சேர்க்கப்படும் போது அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் நடக்கும் என்பது அந்த கிரகத்தை வைத்து நம்ம எடுத்து பார்க்க முடியும். இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக நம்ம ஜாதகம் என்பது வழிகாட்டக்கூடியது தாங்க அனைவருக்கும். அந்த மாதிரி அடுத்தது ஏழாம் பாவம் தாங்க இருவருக்கும் திருமண உறவை குறிக்கக்கூடிய பாவம். இந்த பாவம் ஒரு ஜாதகத்தில் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள கணவன் மனைவி உறவு வந்து ஒரு தெய்வீகமான உறவாக இருக்கும்னு வச்சுங்களேன். இப்போ இந்த பாவம் வந்து ஒரு கெட்டு போச்சு, பாவகிரக சேர்க்கை பெற்றுச்சுன்னா இவங்க தேவையில்லாத ஒரு சிநேகத்தெல்லாம் வளர்த்திக்குவாங்க, தேவையில்லாத ஒரு நட்பை உருவாக்கிட்டு அதுக்குள்ளே இவங்களுக்கு ஒரு அந்யோன்யமாக இருக்குது, ஒரு சந்தோஷமாக இருக்குது. இது நிலைக்குமான்னு பார்த்தா பாவகிரகத்தோடு சேர்த்து செயலை சேர்ந்து செயல்படுத்தக்கூடிய எந்த ஒரு நிலைப்பாடும் நிலைக்காதுங்க. அது அந்த க அந்த க மழை பெய்கிற மாதிரி தான், அந்த பருவ கால காலத்தில் மழை பெய்யும் அந்த மாதிரி அந்த பருவத்தில் மழை பெய்கிற மாதிரி காற்றடிக்கிற மாதிரியும் அடிச்சுட்டு அது பாட்டுக்கு கடந்து சென்றும்னு வச்சுங்களேன், நிலைக்காது. அதாவது ஏழாம் பாவங்கிறது ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுக்கக்கூடிய இடம் இடமும் ஏழாம் இடம் தாங்க. கணவன் மனைவி உறவுக்கு ஏழாம் இடம் தாங்க முக்கியமான ஒரு பாவம். அந்த பாவம் ஆண் பெண் ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருப்பது நல்லது. கெட்டு போனாலும் ஒரு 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 ஜாதகத்துக்கு ஏழாம் இடம் கெட்டு போகுதுன்னா அதே கெட்டு போன ஒரு ஜாதகத்தோடு இணைக்கும் போது ரெண்டு பேருக்கு தோசை பங்கமாகி சந்தோஷம் வந்து விடும்னு வச்சுங்களேன். இப்போ ஒருவருக்கு நல்லா இருந்து ஒருவருக்கு கெட்டு போச்சுன்னா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் வந்துருங்க. ரெண்டு பேத்துக்கு ஒரு நட்பு நிலை இருக்காதுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி கணவன் மனைவியாக அவங்களுக்குள்ள ஒரு உடல் ரீதியான ஒரு நட்பு இல்லாத போயிடுற தன்மையெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். எனக்கு இவங்களோட இருக்க பிடிக்கல, இவங்களோட சேர்ந்து வாழ பிடிக்கல, இவங்களுக்கு எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைங்க, இவங்களை இவங்களை பார்த்தாவே எனக்கு வெறுப்பாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுல நிறைய இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது அவங்க உள்ளுக்குள்ளேயே இருக்கும், அவங்களோட பிரச்சனை உள்ளுக்குள்ளேயே மனசுலேயே வச்சுட்டு இதை சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதாவது இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ இதுக்கெல்லாம் நம்ம என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடு அந்த அதுக்கு தகுந்த ஜாதகத்தை இணைக்கும் போது இவங்களுக்குள்ள அந்த பிரச்சனை வராது. அதுதான் முக்கியம். அதான் ஜாதகம் பார்த்து திருமணம் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் நடந்து வெறும் பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக, ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அந்த கிரகம் நல்ல தன்மையில் இருக்குதா, அதாவது சுபத்தன்மையில் இருக்குதா, அசுபத்தன்மையில் இருக்குதா, இல்லை அசுப கிரகத்தோட சேர்க்கையில் இருக்குதா, இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டெல்லாம் நம்ம அறிந்து கொள்வது மிக சிறப்பை தரும்னு வச்சுக்கங்களேன் ஜாதகத்துக்கு. அடுத்தது இந்த காமத்தை சொல்லக்கூடிய கிரகங்கள்லாம் எது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ வந்து சு சுக்கிரன் கலஸ்தரக்காரகன், செவ்வாய் வந்து பெண்ணுக்கு கலஸ்தரக்காரகன், மாங்கலிக்காரகன், மங்கள யோகத்தை கொடுப்போனே செவ்வாய் தாங்க ஒரு ஜாதகத்துக்கு. அப்போ செவ்வாய் கெடாமல் இருக்கணும். சூரியனும் அந்த காமத்துக்கு உண்டான ஒரு கிரகம் தாங்க. அப்போ சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகமே காமத்தை ஒரு குறிக்கக்கூடிய ஒரு கிரகங்கள். அதே மாதிரி இந்த சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு இளமையில் இருக்கிறவங்க மேலாம் ஆசை வரும். அவங்க வந்து முதுமையாக இருந்தால் கூட இளமையில் இருக்கிறவங்கள கலி திருமணம் பண்ணணுங்கிற ஒரு ஆசையில் வரும். சந்திரன் சுக்கிரன் சேர்க்கைங்கிறது ஒரு அமிதமான ஒரு ஆசைகள் உண்டாக்கும். தகுதிக்கு மீறி ஒரு ஆசைன்னு சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் அந்த காமத்தை கொடுத்து விடும்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் இந்த நிலையில் ஏன் ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் அந்த கிரகங்கள் வந்து எட்டாம் இடத்துல போய் அமரக்கூடாதுங்க. இந்த பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் தான் ஒரு ஆண் பெண் இணைவுக்கு உண்டான ஒரு ரகசிய இடம், ரகசியம்னு சொல்லக்கூடிய இடம். அந்த ரகசிய இடத்துல சுக்கிரனோ சூரியனோ இவங்கெல்லாம் போயிருந்து செவ்வாயோ இருந்துட்டால் இவங்களுக்கு ரகசியமான உறவுகள் தற்செயலாக வந்து விடுகிறது, அமைந்து விடுகிறது. அதுக்குண்டான நிலைப்பாட்டை கொடுத்து விடுகிறது. அதே இவங்களுக்கு இன்னும் பாவக்கிரகங்கள் சேர்க்கப்பட்டால் அதிலே வந்து அவங்களுக்கு நோயும் வரக்கூடிய தன்மையும் வந்து விடுது. இதனாலே அவங்களுக்கு வந்து உடம்பு ரீதியாக தன் உடம்பை கெடுத்துக்கூடிய தன்மையெல்லாம் வந்து விடுது. அது மாதிரி ஒரு பழமொழியில் உண்டுன்னு வச்சுங்களேன். இது நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஆனால் நான் ஒரு இந்த ஏன்னா ஒரு யூடியூப்பில் பேசும்போது சில விஷயத்தை நம்ம வந்து ஒரு ஏன்னா ஜோதிடர் ஜோதிடம் என்பதே ஒரு சூட்சமமாக எந்த விஷயத்தையும் சொல்லணும் தான் ஜோதிடம் சொல்லியிருக்கிறது. எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்குன்னு வச்சுக்கங்களேன். அது மாதிரி தான் நான் எதையுமே ஓப்பனாக சொன்னோமா அது அது வந்து தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு ஓப்பனாக சொல்லிடலாங்க.
இப்போ ஒரு பொதுவாக ஒரு வீடியோவில் நம்ம பேசும்போது அது ஒரு சூட்சமாக சொல்கிறது நல்லதுன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி இப்போ இந்த உறவுக்கெல்லாம் இந்த எட்டாம் இடமும் ஒரு முக்கிய ஒரு தவறான உறவுக்கெல்லாம் அது காரணமாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். அடுத்ததாக இந்த பதினோராம் உறவு நிலைப்பாடு ஜாதகத்தில் பதினோராம் ஒரு அதிபதியும் பதினோராம் பாவமும் அந்த கிரகம் வந்து நம்மளோட ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு பாவங்க. அந்த பாவத்திலாம் வந்து ஒரு சுபகிரகம் இருந்தாலும் நன்மை செய்யும், அசுபகிரகம் இருந்தாலும் நன்மை செய்யும். அசுபகிரகம் இருந்தால் அளவுக்கு மீறிய நன்மை செய்யும், சுபகிரகம் இருந்தால் அளவோட நன்மை செய்யும். ஏன்னா சுபகிரகம் வந்து நல்வழியில் நன்மை, அசுபகிரகம் இருந்தால் தீய வழியில் நன்மை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா பதினொன்றில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நன்மை செய்யும்னு சாஸ்திரம் சொல்லுதுன்னு வச்சுக்கலேன். ஏன்னா எந்த ஒரு ஜாதகத்துக்கும் பதினோராம் அதிபதி தான் லாபத்தை கொடுக்கக்கூடிய பாவமே. அப்போ அதில் எந்த கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும்னு அந்த நிலைப்பாட்டை வச்சு சொல்லிடலாம்னு வச்சுங்களேன். அப்போ கணவன் மனைவி உறவுக்கு வந்து பார்க்கும்போது அதாவது ஆணுக்கு ஆணோட ஜாதகத்திலும் குருவும் சுக்கிரனும் நல்லா இருக்கணுங்க. பெண்ணோட ஜாதகத்தில் போகும்போது செவ்வாயும் குருவும் நல்லா இருக்கணுங்க. ஏன்னா செவ்வாங்கிறது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பலத்தை கொடுப்பது செவ்வாய் தாங்க. அந்த செவ்வாய் வந்து சுக்கிரன் நல்லா இருக்கணும். பெண்ணுக்கு ஜாதகத்துக்கு சுக்கிரனே நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஆண் ஜாதகத்துக்கு வந்து குரு எடுத்துக்கணும். குரு தான் ஒழுக்க ஒழுக்கமுள்ள ஒரு கிரகமே குரு தாங்க. அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் வந்து செவ்வாயும் சுக்கிரனும் நல்லா இருக்கணுங்க. இவங்க ஒழுக்கசீலனாக இருக்கக்கூடிய தன்மை. ஆண் ஜாதகத்தில் பார்க்கும்போது சுக்கிரனும் குருவும் நல்லா இருக்கணுங்க. இந்த மாதிரி இந்த கிரகங்களை அந்த நாலு கிரகங்களும் ரெண்டு பேத்துக்கு மாறி மாறி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, சுபகிரக சேர்க்கை பெற்று பாவகிரகத்தோட சேர்க்கை இல்லாமல் இருந்தால் கணவன் மனைவி இல்வாழ்க்கையில் இவங்களுக்கு நல்ல ஒரு இல்வாழ்க்கையாக அமைஞ்சு இவங்களுக்குள்ள ஒரு கணவன் மனைவிங்கிற உறவுக்குள் வேற யாரும் வர முடியாதுங்க. அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை கொடுத்து இருவருக்கும் ஒரு உடல் ரீதியான ஒரு அமைப்பு நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுத்து இவங்களுக்குள்ள என்றைக்குமே அந்த ஒரு இன்ப நிலையில் ஒரு துன்ப நிலை இல்லாமல் இவங்களோட வாழ்க்கை என்றைக்குமே ஒரு பிரகாசமாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த கிரகங்கள் தான் கொடுக்குது. அதுக்குண்டான ஜாதகத்தை நம் ஆய்வு ஆய்வு பண்ணி இரண்டு ஜாதகத்தை இணைச்சி வைக்கும்போது அவங்களுக்குள்ள வாழ்க்கை சிறப்பாகும் நண்பர்களே. இதை வந்து உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஒரு ஏதாவது ஒரு ஜோதிடர்கள் நீங்கள் பார்த்துட்டு, திருமணம் என்பது வெறும் பொருத்தம் மட்டும் கிடையாதுங்க. இந்த கிரகத்தோட ஒரு பலத்தையும் பலவீனத்தையும் பார்த்து தான் நம்ம திருமணம் செய்யணும். அந்த திருமணத்துக்குண்டான அமைப்பை இந்த கிரகங்கள் எது பலமாக இருக்குது, எது பலவீனமாக இருக்குது, அந்த பலத்தையும் பலவீனத்தையும் யார் ஒரு பார்த்து அதை இணைக்கிறாங்களோ அந்த ஜாதகம் சிறப்பாக இருக்கு நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். இந்த பதிவை பாருங்கள். அனைவரும் உங்களோட கருத்தையும் பதிவிடுங்கள் நண்பர்களே. ஏன்னா நீங்கள் கருத்தை பதிவிடும் போது எனக்கு உண்டான உங்களுக்கு உண்டான ஒரு சந்தேகத்தை ஒரு வீடியோ மூலம் நிச்சயமாக நான் பதிலளிப்பேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.